மக்களை, இந்த வீடியோவில் நம்ம யார்கிட்ட பேச போறோம்னா, ரொம்ப நாளாக நம்ம கூட சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கார் ஒருத்தர், யூடியூப் ப்ரோட்டஸ்னு ஒருத்தர். இவரோட இந்த வீடியோவில் நம்ம சண்டை செய்ய போகிறோம். சண்டை செய்ய போகிறோங்கிறத தாண்டி சில விஷயத்தை சொல்லிக் கொடுக்க போகிறோம். பாவம் அறியாமையில வாய்க்கு வந்ததை பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கார். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், களம் பார்த்தீங்கன்னா தாவேக்காக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. கருத்து கணிப்புகள் அத்தனையுமே தவெக முன்னிலை இருக்குது அப்படிங்கிற ஒரு மறுக்க முடியாத உண்மையை வெளியிடுறாங்க. ஒன்று, இந்த உண்மையை ஏற்றுக்கணும், இல்லை இந்த உண்மையை கடந்து போகணும். ஏற்றுக்க முடியலனா, ஆனால் இந்த உண்மையை பொய்யுங்கிறத நிரூபிக்க எவ்வளோ தூரம் போராட முடியுமோ அவ்வளோ தூரம் போராடுறார். ஆனால் அதுலேயும் உண்மையை பேசுகிறாரா, அதுலேயும் தரவுகளோட பேசுகிறாரா, அதுலேயும் கரெக்டாக பேசுகிறாருன்னா யூடியூப் ரோட்டர்ஸ் அதுலேயும் கரெக்டாக பேசலை. யூடியூப் ரோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போல் மித்ரா அப்படிங்கிற அந்த கருத்து கணிப்பை பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பை கூட உனக்கு பக்கத்தில் இல்லையா, உன் பக்கத்தில் ஒரு ஆளை வச்சுங்கண்ணே, ஹே சூப்பர் ஏன் மாஸ் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டால் மட்டும் எல்லாரும் சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தரவுகளோட உண்மையின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நின்னா மட்டும்தான் மக்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இந்த அடிப்படை அறிவுக்கு முதல்ல வந்துருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, யூடியூப் ரோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா போல் மித்ரா கருத்து கணிப்பை பற்றி பேசியிருக்காருல, அதே போல் மித்ரா கருத்து கணிப்பை பற்றி அவங்க எவ்வளவு தூரம் க்ளோஸ்டு ஹார்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற உணர்வுபூர்வமான உண்மையை அந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அதை வந்து நான் பேச போகிறதுக்கு முன்னாடி இன்றைய ஊடகங்கள் அத்தனையுமே அதை பற்றி பேசியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அது அவ்வளோ தூரம் ரியாலிட்டிக்கு அவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அண்ணன் யூடியூப் ரோட்டர்ஸ் அண்ணன் அடுத்தடுத்த கருத்து கணிப்புகள் வெளிவரும். ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க நிறையா கருத்து கணிப்பு வெளியே வரும். அப்போனா கருத்து கணிப்பை பார்க்கணுன்னா பேசிக்கான அந்த அறிவு இருக்கணும்ல, அந்த அறிவை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க. அடுத்தடுத்த கருத்து கணிப்புல இந்த தப்பை பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வரேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த போல் மித்ரா கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10, 11 அந்த தேதிகளில் வெளிவந்திருக்கு. ஆனால் இன்றைய தினம் தான் எல்லா ஊடகங்களும் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க. யூடியூப் ரோட்டர்ஸ் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார், இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருத்து கணிப்பு எடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருத்து கணிப்பு தான் இது எடுக்குது. இருந்தாலும் இதை ஏன் இவ்வளோ தூரம் எல்லாரும் நம்புறாங்க? அதாவது ஏப்ரல் மாதம் இவங்க போட்ட ட்வீட்டை மே மாதம் முன்னணி ஊடகங்கள் இன்னைக்கு போடுறதுக்கு காரணம் என்னன்னா, அது அவ்வளோ தூரம் ரியாலிட்டிக்கு பக்கத்தில் இருக்குது, தவெக அவ்வளோ தூரம் மக்கள் மத்தியில் ஆதரவை பெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த நிதர்சன உண்மையை ஒரு மாதம் கழித்து இந்த முன்னணி ஊடகங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அந்த செய்தியை போடுறாங்க. ஒன்றா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த கருத்து கணிப்பை நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்புறதுக்கு காரணம் என்னன்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கருத்து கணிப்பு வீடியோ வெளியிட்டிருப்பேன். அதாவது இந்த திமுக காரங்க மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை எதிர்த்து பேசுகிறவங்களுக்கு 200 ரூபா கொடுத்து பேசுங்கன்னு சொல்லி வீடியோ கேமரா வச்சு நான் பண்ணலை. நான் உண்மைக்குமே 15 வகையான மனிதர்களை ஆன் the camera சந்தித்தேன், ஆஃப் the camera நிறையா மனிதர்களை சந்தித்தேன். சந்தித்து ரியாலிட்டியோட நாங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்கோங்கிறத உணர்வுபூர்வமாக உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கான என்னோட முயற்சி இது. அந்த வீடியோ கூட நான் சைடில் போடுறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது நான் உட்காந்து இந்த மாதிரி வந்து உங்களை மாதிரி ஏசியில் உட்காந்துட்டு இந்த கருத்து கணிப்பு உண்மை, அந்த கருத்து கணிப்பு பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலை. களத்துக்கு போயிட்டு வந்து மக்களோட ரியாலிட்டியை செக் பண்ணிட்டு வந்து ஆமாப்பா போல் மித்ராவை நம்பலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அதற்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது என்னோட ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த போல் மித்ராக்கும் மோடி எவேக் அப்படிங்கிற ஒரு எக்ஸ் ஐடி இருக்குது. இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவர் என்னதான் பிஜேபி ஆதரவாளராக இருந்தாலும், இப்போ நான் தவெக ஆதரவாளராக இருந்தாலும் என் கருத்து கணிப்பில் தாவேக்காவை திணிக்க மாட்டேன். அது மாதிரி அவர் பிஜேபி ஆதரவாளராக இருந்தாலும் அவர் கருத்து கணிப்பில் அவர் பிஜேபியை வந்து அவர் வந்து திணிக்கலை. கிட்டத்தட்ட ஏழாவது ரவுண்டில் இருக்காப்புல. ஏழாவது ரவுண்டில் அவர் ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா போல் மித்ரா கருத்து கணிப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் அடிப்படையில் என்னதான் இது முதல் நிறுவனமாக இருந்தாலும் எல்லா ஆங்கிளையும் பார்க்கும்போது முன்னணி நிறுவனங்கள் இதை ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக் பண்ண வந்த பார்த்த நாங்கள் இதை நம்புகிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா கொள்கை சமரசம் இல்லாத நிறைய பேருமே போல் மித்ரா கருத்து கணிப்பை நம்புறாங்க. இது அத்தனையுமே எடுத்து பார்க்கும்போது போல் மித்ராவை நம்ம நம்பலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு கொச்சையாக பேசுகிற பார்த்தீங்களா, அந்த உழைப்பை நான் பாராட்டி உண்மைக்குமே சரியாக பயணிக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமாக நல்ல கருத்து கணிப்பை கொடுங்க அப்படிங்கிறது எங்கள் முதல் வாதம். நீங்கள் என்ன ஏற்றுக்கலனாட்டி தவெக தான் ஏன் நம்பர் 1ல இருக்குது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது என்னோட முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது தோழர், அதில் பார்த்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்பில் இது டேலி ஆகுதா அது டேலி ஆகலாம் ஏதோ போட்டு டேலி ஆகலை, அதனால இது போலி கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவருக்கு கருத்து கணிப்பை முதல்ல பார்க்கவே தெரியல தோழர்களே. அதாவது ஒரு கருத்து கணிப்பு எது எது 100% டேலி ஆகும், எது எது 100% டேலி ஆகாதுங்கிற அடிப்படை புரிதலை யூடியூப் ப்ரொடெஸ்ட்டை இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ அந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா டிவிகேக்கு 95லேருந்து 105 தொகுதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு 75 to 85 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏடிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா 55 to 65 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்டிகே அண்டு அதர்ஸ் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 to 10 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த 95 75 55 5 கூட்டுறார் ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த 105 85 65 10 கூட்டுறார். அதாவது மினிமமாக இவ்வளோ கிடைக்கும், மேக்ஸிமமாக இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அந்த மினிமத்தெல்லாம் ஒன்று கூட்டுறாரு, மேக்ஸிமத்தெல்லாம் ஒன்று கூட்டுறாரு. ரெண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 234 டேலி ஆகலாம்னு சொல்கிறார். இங்கே அந்த கருத்து கணிப்பை முதல்ல நம்ம எப்படி பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்த கருத்து கணிப்பு அடிப்படையில் அவங்களால வந்து கரெக்டாக டிவிகேக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், கரெக்டாக ஏடிஎம்கே இவ்வளோ தான் கிடைக்கும்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா கருத்து கணிப்பும் எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மினிமம் அப்படிங்கிற அந்த லே அவுட்டுக்குள்ளே தான் கருத்து கணிப்பை வெளியிடுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 234 தொகுதியில் டிவிகேக்கு 95லேருந்து 105 தொகுதி கிடைக்கும். அதை நம்ம எங்கே கம்பேர் பண்ணணும்னா 234ஓட கம்பேர் பண்ணணும். டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா 75லேருந்து 85 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய ரியாலிட்டி செக்கை நாங்கள் செக் பண்ணி பார்த்தா 75 to 85 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 234 தொகுதியில் ஏடிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா 55லேருந்து 65 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்டிகேக்கு அண்டு அதர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் 5 to 10 இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக அந்த ஒரு நம்பரை வெளியிட மாட்டாங்க. அந்த ஒரு நம்பரை வெளியிட்டாங்கன்னா 234 டேலி ஆகும். இவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மினிமம் அப்படிங்கிற ரெண்டு ஏரியா வச்சு ரெண்டு கிரைட்டீரியா வச்சு வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம 234ஓட தான் அதை கம்பேர் பண்ணணும். இந்த அடிப்படை அறிவு கூட யூடியூப் ப்ரோட்டஸ்ட்டை இல்லையா அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எது தெரியுமா 100% டேலி ஆகும்? இவங்க கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு 34.55% வாக்குகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா 30.20 வாக்குகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏடிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா 27.85 வாக்குகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 4.40 வாக்குகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா அதர்ஸ், அதாவது இதர இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3% வாக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது அத்தனையுமே கூட்டி பார்த்தீங்கன்னா 100 வரும். அதாவது நான் சந்தித்த மனிதர்களை இப்படி தான் நான் வேறுபடுத்துகிறேன். நான் சந்தித்த மனிதர்கள் 100% நான் டேலி பண்ணுன்னா மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா அவங்க டிவிகேக்கு ஆதரவாக இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல டிஎம்கேக்கு ஆதரவாக இருக்காங்க, மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுகக்கு ஆதரவாக இருக்காங்கன்னு சொல்லி தான் சந்தித்த மனிதர்களை போல் மித்ரா இப்படி தான் வகைப்படுத்துது. ஸோ 234க்கு அவங்களால வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக ஒரு தொகுதியை சொல்ல முடியல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்தித்த மனிதர்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களால 100% டேலியை அவங்களால கொடுக்க முடியுது. அந்த 100% பார்த்தீங்கன்னா டிவிகே தான் நம்பர் 1ல இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு கிரைட்டீரியாவுக்கு இந்த கருத்து கணிப்பை நடத்துறாங்க. சரிப்பா, இந்த கட்சிக்கு ஓட்டு போட வைங்கன்னு சொல்லிட்டீங்க, இவங்க யாருங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, எந்த நபர் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கணுங்கிற கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்க, இது எல்லாமே ஓகே. எதனால இந்த முடிவுக்கு எடுத்தீங்க? என்ன முடிவு? இந்த முடிவுக்கு நீங்கள் வர்றதுக்கு எந்த காரணத்துக்காண்டி இந்த முடிவுக்கு வந்தீங்கன்னு சொல்லி காரண காரியங்களையும் அதில் ஆராயிறாங்க யூடியூப் ப்ரோட்டர்ஸ். அந்த விஷயத்தை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதுவும் 100% டேலி ஆகும். ஏன்னா உமன் சேஃப்டி அப்படிங்கிறது இங்கே மிக முக்கியமாக அந்த கருத்து கணிப்பில் பதில் சொல்கிறவங்க அத்தனை பேருமே உமன் சேஃப்டி பற்றி 27% பார்த்தீங்கன்னா இதை நம்ம நம்பலாம், உமன் சேஃப்டி அடிப்படையில் தான் நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆல்கஹால் இருக்குது பார்த்தீங்களா, இது அடிப்படையில் போதை அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில பேர் முடிவெடுக்கிறாங்க. 21.8% பார்த்தீங்கன்னா இது அடிப்படையில் அந்த கருத்து கணிப்பில் முடிவுகளை சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஊழல், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சாரம், நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம தமிழ் மொழிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அடுத்து பார்த்தீங்கன்னா விலையேற்றம், இதெல்லாம் மேஜராக ரோல் பண்ணுது. இதெல்லாம் தவிர தான் அதரான இஷ்யூக்கள் இருக்குது. ஆனால் மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த 6 இஷ்யூவில் தான் மக்கள் முடிவெடுக்கிறாங்க. எனக்கு இந்த கட்சி வேணும், இந்த கட்சி வேணாங்கிற முடிவுக்கு மக்கள் முடிவெடுக்கிறாங்க. இதோட விஷயத்தை அத்தனையுமே நீங்கள் கேப்சர் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் 100% டேலி ஆகும். அதாவது எது எது 100% டேலி ஆகுமோ அது எது 100% டேலி ஆகும், எது எது 100% டேலி ஆகாதோ அதெல்லாம் டேலி ஆகாது. ஒரு கருத்து கணிப்பை எந்த அடிப்படையில் பார்க்கணும், எந்த ஆங்கிளில் பார்க்கணும், எந்த ஏரியாவில் பார்க்கணுங்கிற எதையுமே நம்பாமல் ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு இந்த கருத்து கணிப்பு தப்பு சரின்னு பேசுகிற உனக்கே அவ்வளோ இருக்குன்னா களத்துக்கு போயிட்டு அந்த கருத்து கணிப்போட ரியாலிட்டியை செக் பண்ணிட்டு வந்து ஒரு வீடியோ பண்ணுற எங்களுக்கு எவ்வளோ இருக்கும். தவெக பசங்களுக்கு அரசியல் தெரியாது, தாவேக்காக்கு ஒரு கிளாரிட்டி கிடையாது. இதுதான் நீங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவீங்க, இதை தான் தொடர்ச்சியாக பேசுவீங்க. நாங்கள் யாருங்கிறத 2026 காமிக்கிறோம். அன்னைக்கு இருக்கு தலைவரே உங்களுக்கு ஒரு வீடியோ, அன்னைக்கு ஒரு வீடியோ இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத இங்கே நான் சொல்ல வரேன். ஸோ தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. கட்சி பேதம்லாம் பார்க்க மாட்டேன். அறிவுகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு வச்சுங்களேன், எப்படி வேணால் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். தெரியாமல் புரியாமல் ஒரு தகவலை பரப்பாதீங்க. உங்களை ஒரு 5 லட்சம் பேர் நம்பி இந்த கட்சிக்கு சப்போர்ட்டிவாக கண்டென்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்பியிருக்காங்க. அவங்களுக்கு பொய்யான தகவல்களை சொல்லி அவங்க ஃபேக்ட் செக் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி உங்கள் ஆளுங்கமா எங்கள் ஆளுங்க கிடையாது, எங்கள் ஆளுங்கெல்லாம் கரெக்டாக அக்யூரேட்டாக பாயிண்ட் எடுத்து போட்டுருவாங்க. அதற்கு முன்னாடியே பி ப்ராக்டிக்கலாக நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னையை ஃபாலோ பண்ணுறவங்க, என் கட்சியை ஃபாலோ பண்ணுறவங்க எந்த விதத்திலையும் அறியாமையில் மாட்டிக்கக்கூடாது. உண்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் மட்டும்தான் நிற்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியை நாங்கள் சரியாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். முதல்ல ஒரு கண்டென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூடியூப் ப்ரூட்டஸ் பேசிக்கான ரிசர்ச் முதல்ல பண்ணிட்டு கண்டென்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான பல விஷயத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.